வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். மார்ச் மாதம் 14ஆம் தேதி பை என்ன நடக்கும்? அதாவது எங்களுக்கு தந்த டெட்லைன் வந்து கேஒய்சிக்கு லாஸ்ட் டேட் வந்து மார்ச் மாதம், இன்னும் 3 நாட்கள் தான் இருக்குது. மார்ச் மாதம் 14ஆம் தேதி அதோட அந்த டெட்லைன் முடியுது. அதுக்கு பிறகு எங்களுக்கு எந்த வித சான்ஸும் இல்லைன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அன்றைக்கு என்னென்ன நடக்கும், எங்கள்கிட்ட கேஒய்சியில் வெரிஃபை ஆனது என்ன நடக்கும், ஆகாதது என்ன நடக்கும்ன்ற சம்மந்தமாக சில அப்டேட்டுகள் வந்திருக்கு. அது சம்மந்தமான வீடியோ தான் இன்றைய பார்க்க போகிறோம். இதை விட கேஒய்சி செஞ்சாக்கள், மைக்ரேட் பண்ணாக்கள், பண்ணாதாக்கள், அடுத்தது வந்து உங்களுக்கு கீழே அன்வெரிஃபைட் பேலன்ஸ் இருக்கிறாக்கள், ஸோ இவங்களுக்கெல்லாம் என்ன நடக்கும், பையில ப்ரைஸ் வந்து எப்படியெல்லாம் போக சான்ஸ் இருக்குது என்ற விஷயங்களை பற்றி பார்ப்போம். இன்னும் சில பேர் யோசிச்சு கொண்டிருக்காங்க, பை காயின் 314 என்ற அந்த லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட்டை அச்சீவ் பண்ணுமென்று எதிர்பார்க்குறாங்க கன பேர். பட் அது வந்து அவ்வளோ சுலபம் இல்லை, அதுக்கு நீண்ட காலம் செல்லும். பட் இந்த மார்ச் மாதம் 14ஆம் தேதி இன்னொரு கணக்கு பார்த்தோம்னா ஒரு 3 டேஸோ 2-3 டேஸ் இல்லை மேக்ஸிமம் 4 டேஸ் தான் எங்களுக்கு டைம் இருக்குது. அதுக்குள்ளே எங்களோட கேஒய்சிலாம் கம்ப்ளீட் பண்ணணும். கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்றதை தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்கள், மிக முக்கியமான விஷயம். இதில் இன்னொரு மிக முக்கியமான விஷயம், இந்த கேஒய்சி செய்ய ஆட்கள் இவங்க எல்லாத்தையும் தாண்டி பையிட மைனிங் வந்து தொடர்ந்து கொண்டு தான் இருக்க போதுன்னு எதிர்பார்க்கப்படுது. அதனால் உங்களோட மைனிங்கை தொடர்ந்து செய்யுங்க. வெரிஃபை பண்ணி பேலன்ஸை வித்ட்ரா பண்ணி எடுத்தாக்கள் ஹோல்ட் பண்ணுறாக்கள் ஹோல்ட் பண்ணுங்கள், சேல் பண்ணுறாக்கள் சேல் பண்ணிக்கொள்ளுங்க. பட் பைனான்ஸ் லிஸ்டிங்ன்றது கன்ஃபார்ம். பட் 14ஆம் தேதிக்கு பிறகு தான் இந்த லிஸ்டிங் பற்றின அப்டேட்டும் வர சான்ஸ் இருக்குது. 16ஆம் தேதி என்று கூட சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ரைட், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நமது கிரிப்டோ கோபி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். கிரிப்டோ சம்மந்தமான அப்டேட்டில் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். ஓகே, ஏஎஃப்பி போட் சம்மந்தமான வீடியோஸ் எங்களோட சேனலில் போட்டிருக்கோம். ஃப்யூச்சர் ட்ரேடிங் செய்கிற ஒரு போட். அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து டவுனில் போகுது. வேர்ல்டு வைடாக வந்து பல மில்லியன் ட்ரில்லியன் கணக்கில், மில்லியன் கணக்கு பில்லியன் கணக்கில் லொஸ்ட்டில் போகுது. பட் இந்த ஏஎஃப்பி போட்டை யூஸ் பண்ணி ட்ரேட் பண்ணுறவங்களுக்கு லொஸ்ட் இல்லாமல் சேஃபாக ட்ரேட் ஆகி கொண்டிருக்குதுன்னு சொல்லப்படுது. கட்டாயம் அது சம்மந்தமான நாலேஜை வளர்த்துக்கொள்ளுங்க. தேவையானாக்கள் வந்து வாட்ஸ்அப் நம்பரை கண்டெக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அது சம்மந்தமான அப்டேட் தரேன். இல்லை எங்களோட டெலிகிராம் சேனல் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. ரைட், வீடியோக்கு வருவோம். முதலாவது விஷயம், இந்த பை ஆரம்பித்து 6 வருஷம் ஆகுது. லிஸ்ட் பண்ணிட்டாங்க. லிஸ்ட் பண்ணதும் சில எக்ஸ்சேஞ்சுகளில் லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் சில எக்ஸ்சேஞ்சுகளில், அதாவது சிஎக்ஸ் அப்படியான எக்ஸ்சேஞ்சில் லிஸ்ட் பண்ணுறாங்கன்ற மாதிரியெல்லாம் சொல்லியிருக்கு. அடுத்தது வந்து பைனான்ஸில் விரைவில் என்றெல்லாம் சொல்லியிருக்கு. இதை விட வேறு வேறு எக்ஸ்சேஞ்சிலையும் ஃப்யூச்சரில் லிஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த டைமில் ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். பைட ப்ரைஸ் வந்து இன்றைக்கு 1.37 கிட்ட போகுது இப்போ. பட் இதை விட குறையும் என்று பார்த்தீங்கன்னா குறையிறதுக்கும் சந்தர்ப்பங்கள் இருக்குது. இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் லோ வந்து பார்த்திங்கன்னா 1.3 வரைக்கும் குறைஞ்சிருக்கு. 1.33 வரைக்கும் குறைஞ்சிருக்கு. 1.30 வரைக்கும் குறைஞ்சிருக்கு. இப்போ கொஞ்சம் மார்க்கெட் ஏறிக்கொண்டு இருக்குது. லாஸ்ட் 1 ஹவர் சார்ட்டை வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு ஏறி இருக்குது. ஓகே, இன்னொரு 3 நாளில் இதில் ப்ரைஸ் வந்து கொஞ்சம் ஏறுறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. அதே மாதிரி இறங்குறதுக்கும் சில சந்தர்ப்பங்கள் இருக்குது. அது பற்றி நான் அப்டேட்டையும் சொல்கிறேன். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா எமது இந்த பை நெட்ஒர்க்கோட மைனிங் வந்து கேஒய்சி வெரிஃபிகேஷன் எல்லாம் 14ஆம் தேதியோட எண்ட் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு அன்வெரிஃபைட் பேலன்ஸ் இதுகள் எல்லாமே எங்களை இருந்து டிலீட் ஆயிரும் என்று எதிர்பார்க்கப்படுது. இது முதலாவது விஷயம். அதாவது கேஒய்சி செய்யாதாக்களுக்குரிய பேலன்ஸுகள் எல்லாம் மில்லியன் கணக்கான டோக்கன் வந்து டிலீட் ஆயிரும். மில்லியன் இல்லை பில்லியன் கணக்கான டோக்கன். ஏனெண்டா நிறைய பேர் மல்டி அக்கௌண்ட் யூஸ் பண்ணாக்கள் இதை ஒன்றும் செய்ய இல்லாமல் இருக்கிறாங்க. ரெண்டாவது வந்து இதை யூஸ் பண்ணிவிட்டு பாஸ்வேர்ட் மறந்தாக்கள், இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்கிறார்கள் இருக்காங்க. ஸோ இவங்கள அக்கௌண்ட்டுகள் எல்லாமே வந்து இந்த 14ஆம் தேதிக்கு பிறகு அவங்கள்ட்ட இருக்கிற பேலன்ஸுகள் எல்லாம் இல்லாமல் போகுதுன்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்து நிறைய பேர் கேஒய்சி செய்யலை, கேஒய்சி பெண்டிங்கில் இருக்கிற பிழையாக இருக்குது, இப்படியான ஆட்கள் எல்லாம் நிறைய இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உதாரணத்துக்கு இப்போ ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கேஒய்சிக்கு வந்து ஐடியை கொடுக்குறீங்கன்னா ஐடியை வந்து சிங்களத்தில் கொடுத்தீங்கன்னா உங்களோட கேஒய்சி வந்து ஃபெயில் ஆகும். ரைட்? அப்போ நீங்கள் இங்கிலீஷில் இருக்கிற ஐடியை கொடுக்கணும். அடுத்த டிரைவிங் லைசன்ஸ் அதுகள் ஓகே, இங்கிலீஷில் இருக்கிறது பிரச்சனை இல்லை. ஓகே, ஸோ இதுகளை பார்த்துக்கணும். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஆதார் கார்டு ஓகே உங்களுக்கு. ஓகே, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய அன்வெரிஃபைடு பேலன்ஸ் இருக்கும், அதாவது இதில் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கீழே ஃப்ரெண்டு அக்கள், அதாவது உங்களுடைய ரெஃபரல் லிங்கை யூஸ் பண்ணி சேர்ந்த ஆக்கள் கேஒய்சி செய்யாமல் இருப்பாங்க. அதன் மூலமாக இந்த பேலன்ஸுகள் வந்து டிலீட் ஆகும். அடுத்தது இன்னொரு விஷயம், அப்படி கேஒய்சி செஞ்சிருந்தால் கூட சக்ஸஸ் ஆகியிருந்தாலும் அது இப்போதைக்கு அன்வெரிஃபைடு தான் காட்டுது. 14ஆம் திகதிக்கு பிறகு, 3ஆம் மாதம் 14ஆம் திகதிக்கு பிறகு தான் அந்த பேலன்ஸும் வந்து இங்கெல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும் என்று எதிர்பார்க்கப்படுது. அடுத்து இந்த ட்ரான்ஸ்ஃபர் என்று இருக்கிற பேலன்ஸ் கூட மைக்ரேஷனுக்கு பெரும்பாலும் 14ஆம் தேதி வரும் என்று எதிர்பார்க்கப்படுது, இங்கே வருமண்டு. ரைட்? ஸோ அதனால் நிறைய மாற்றங்கள் அன்றைக்கு 14ஆம் தேதி நடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுது. அடுத்து கேஒய்சி கம்ப்ளீட் ஆகி மைக்ரேட் ஆகாமல் இருக்கிறார்கள பேலன்ஸும் வந்து அன்றைக்கு மைக்ரேஷன், அடுத்த மைக்ரேஷன் மார்ச் மாதம் 14ஆம் தேதி நடக்கும் என்று சொல்லப்படுது. ஸோ இப்படி இதெல்லாம் வந்து அவங்கள ஒஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணலை. பெரிய பெரிய இந்த பையை யூஸ் பண்ணுறாக்கள், அதாவது ஃபாலோ பண்ணுறாக்கள், பெரிய லீடர்ஸ்கள் அப்டேட் தான் இதுகள். ஸோ அவங்களோட அப்டேட்டின் படி இந்த ப்ரொசீஜர் எல்லாம் நடக்க இருக்குது. அடுத்தது வந்து நிறைய பை வந்து பை டோக்கன்ஸ் வந்து டிலீட் ஆக போகுதுன்னு சொல்லப்படுது. 100 பில்லியன் சப்ளைல இருந்து பில்லியன் கணக்கான டோக்கன் வந்து டிலீட் ஆக போகுது. ரீசன் வந்து இந்த கேஒய்சி பிரச்சனையால் அன்வெரிஃபைட் பேலன்ஸ் இப்படியான இதுகள் இருக்கிறதெல்லாம் டிலீட் ஆக போகுதுன்னு எதிர்பார்க்கப்படுது. இதன் மூலமாக பைட ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. அடுத்தது நிறைய ஹோல்டிங்கில் வச்சிருக்கிறது இதுகளெல்லாம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அடுத்தது நீங்கள் மற்றாக்களுக்கு கேஒய்சி செஞ்சு கொடுக்குறது, கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணாங்கள் உங்களுக்கு கேஒய்சி செஞ்சு கொடுக்குறதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அப்படி செஞ்சு ஆகிற பேலன்ஸும் வந்து ரிலீஸ் ஆகலாமான்னு எதிர்பார்க்கப்படுது 14ஆம் தேதி. ஃப்ரெண்ட்ஸ், வடிவாக இன்னொரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் நடக்க சான்ஸ் இருக்குன்னு தான் சொல்கிறேன், கட்டாயமாக நடக்குமான்றது இல்லை. ஏன்னாண்டா இது கிடைச்ச தகவல்கள் இப்படியான விஷயங்கள் நடக்க இருக்குதுன்றது தான் இந்த டேட்டில் எதிர்பார்க்கலாம். சம்டைம் இது அப்படியே எதுவுமே நடக்காமலும் இருக்க சான்ஸ் இருக்குது. பட் நீங்கள் எல்லாத்துக்கும் ரெடியாக இருந்து கொள்ளுங்கன்றது தான் இதில் மெயினாக சொல்ல வேண்டிய விஷயம். மெயினான விஷயம் கேஒய்சியை செஞ்சு கொள்ளுங்கள். பக்காவாக நீங்கள் கேஒய்சியை கம்ப்ளீட் பண்ணினீங்கன்னா மட்டும் காணும். ஓகே, அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பை மைனிங் ஆப்பில் இருக்கிற பிரச்சனைகள் மூலமாக, அதாவது கேஒய்சி செய்கிறதுல பிரச்சனைகள், இப்படியான இதுகளுக்கு தீர்வு வந்து உங்களுடைய கஸ்டமர் சப்போர்ட். அது வந்து நீங்கள் இதில் வந்து 3 டாட்ஸை கிளிக் பண்ணி சப்போர்ட் போர்ட்டலில் கிளிக் பண்ணி நீங்கள் செய்யலாம். பட் அது வந்து பிரச்சனை இருக்கிறாங்க கூகுளில் போய் Pi Network help பண்ண அடித்து அதில் சர்ச் பண்ணி செஞ்சு கொள்ளுங்கள். அடுத்து உங்களோட பாஸ்வேர்டை அப்டேட் பண்ணுங்கள், அதுதான் மிக முக்கியம். இதில் போயிட்டு ப்ரொஃபைலுக்குள்ளே போயிட்டு உங்களுடைய பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணிக்கொள்ளுங்கள். இதில் வந்தீங்கன்னா பாஸ்வேர்டுன்ற ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், இதை சேஞ்ச் பண்ணுங்கள். ஓகே, அடுத்து உங்களுடைய இமெயிலை அப்டேட் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கை லிங்க் பண்ணிக்கொள்ளுங்கள். ஃபேஸ்புக் இமெயிலை செஞ்சு ஆட் பண்ணிக்கொள்ளுங்கள். கேஒய்சி கம்ப்ளீட்டாக இருந்தால் இந்த இது டிக் விழுந்திருக்கும். இதை விட உங்களுடைய ஃபோன் நம்பரை வெரிஃபை பண்ணிக்கொள்ளுங்கள். ஃபோன் நம்பர் வெரிஃபிகேஷனில் ஒரு சிக்கல் இருக்குது. நீங்கள் வெரிஃபை பண்ணுறதுக்கு இந்த ஃபோன் நம்பர் ஆப்ஷனை சேர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு காசு எக்ஸ்ட்ராவாக ஒரு 60 ரூபாய்க்கிட்ட போகும். அப்படி போகிறாக்கள் ட்ரை பண்ணி பார்த்து செஞ்சீங்கன்னா செஞ்சு கொள்ளுங்கள். ஸோ இதுகள் தான் இப்போதைக்கு பைட மெயினான அப்டேட். இன்னும் 2-3 நாட்களில் இதில் அடுத்த ஸ்டெப் என்னன்றது விளங்கும். ஆனால் நிறைய பேருக்கு வந்து இதில் ஏமாற்றம் தான் மிச்சம். நிறைய பேர் சொன்ன விஷயம், தாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பை மினக்கட்டு செஞ்சினாங்க, பட் இந்த மைக்ரேஷன் கேஒய்சி வந்து தங்களுக்கு திருப்தியாக இல்லைண்டு அவங்க ரியலாக ஒரு அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணி செஞ்சாங்களுக்கே நிறைய பிரச்சனைகள். இதுக்கு ரீசன் வந்து பை வந்து ஒழுங்கான சப்போர்ட் இல்லைன்றது தான் உண்மை. பட் வெளிநாடுகளில் வந்து இந்த பைக்கு வந்து இப்போ ஒரு நல்ல கேள்வி ஒன்று வந்திருக்கு. மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10-11வது இடத்துக்கிட்ட காயின் மார்க்கெட் கேப்பில் வந்து இந்த கிரிப்டோவில் பை வந்து இருக்கிறபடியால் ஃப்யூச்சரில் இதில் ப்ரைஸ் வந்து போகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது. அநேகமாக 14ஆம் தேதி மட்டும் வந்து $3 அச்சீவ் பண்ணுமென்று எதிர்பார்க்கப்படுது. பட் கன்ஃபார்ம் இல்லை. அடுத்தது ஃப்ரெண்ட்ஸ், இந்த பையை வாங்கலாமா, வாங்கி லாங் டேர்முக்கு பையை வாங்கி லாங் டேர்முக்கு ஹோல்ட் பண்ணுறாக்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் இருக்குது, நீங்கள் வாங்கி ஹோல்ட் பண்ணலாம். பட் நான் ஒரு ஃபைனான்ஷியல் அட்வைசர் இல்லை, என்னட்ட கேட்டால் நான் சொல்லுவேன் கட்டாயம் பையோட ப்ரைஸ் வந்து லாங் டேர்மில் வந்து ப்ரைஸுக்கு போகுமன்றது என்ற சுய இது. அதே மாதிரி மற்றாக்களோட கருத்துகளும் அப்படியே தான் இருக்குது. ஏனெண்டா பை ப்ரொஜெக்ட் வந்து அப்படி இருக்குது, இப்போயே டாப் 11ல் நிற்கிது இது. ஸோ ஃப்யூச்சரில் வந்து இவங்களோட ப்ரொஜெக்டை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு மூவ்மெண்ட் இருக்கிறபடியால் இன்னும் மேலே வர்றதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. நீங்கள் வாங்கி ஹோல்ட் பண்ணணும், லாங் டேர்முக்கு ஹோல்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதில் நல்ல ப்ராஃபிட் வாங்கலாம். உதாரணத்துக்கு இப்போ இன்றைக்கு 1.3 போதுண்டா நீங்கள் $130 இல்லை $140 இருக்குமாண்டா கிட்டத்தட்ட 100 பை வாங்கலாம். ஒரு 100 பை வாங்கி $140 பிரச்சனை இல்லை என்றார்கள் வாங்கி இப்போ வைக்கிறீங்கன்னு வைங்க. ஒரு சாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு 100 பை வாங்கிட்டீங்க, ஒரு 1 இயருக்கு ஹோல்ட் பண்ணுங்கள், 2 இயர்ஸுக்கு ஹோல்ட் பண்ணுவீங்களா? ஹோல்ட் பண்ணி வைங்க. லாங் டைமில் உங்களுக்கு இதில் நல்ல ப்ரைஸ் வரக்குள்ளே சேல் பண்ணுங்கள். ஸோ இதுதான் நான் உங்களுக்கு சொல்லக்கூடியது. பட் இது நல்ல கோயின், பைனான்ஸில் லிஸ்ட் பண்ணக்குள்ளே வந்து இது நல்ல ப்ரைஸுக்கெல்லாம் போக சான்ஸ் இருக்குது. ஸோ பார்த்து யோசித்து செய்யுங்க. மற்றும்படி எதுவாக இருந்தாலும் உங்களோட ரிஸ்க் தான் ஃப்ரெண்ட்ஸ், யோசித்து செஞ்சுக்கொள்ளுங்க. மைனிங் பண்ணி ஃப்ரீயாக எடுத்தாக்கள் எடுத்துக்கொள்ளுங்க. வாங்க விருப்பம் இல்லாதவர்கள் தொடர்ந்து மைனிங் செய்யுங்க. ஃப்ரெண்ட்ஸை இன்வைட் பண்ணி அதன் மூலமாக இன்னும் கூடுதலாக ஏர்ன் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.